வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, உன் ஆசைகள், கனவுகள், கற்பனைகள் இவையெல்லாம் நிறைவேறிவிடுமா அல்லது ஏமாற்றம் தருமா? இதுதானே இப்பொழுது உன் மனதில் இருக்கும் பிரதான கேள்வி. தெளிவாகவே என்று நான் கூறிவிடுகிறேன். முழுவதுமாக கேட்டு உன் ஆசைகள் நிறைவேறுமா என்பதை நீயும் தெரிந்து கொள். மனிதர்களின் எல்லா ஆசைகளும் எப்பொழுதும் நிறைவேறிக் கொண்டே இருப்பதில்லை. சில ஆசைகள் கேட்டவுடன் நிறைவேறிவிடும். சில ஆசைகள் நீண்ட காத்திருப்புக்கு பின் நிச்சயமாக நிறைவேறும். ஆனால் சில ஆசைகள் நிறைவேறாமலேயே கை நழுவியும் போகும். எண்ணங்கள் பூர்த்தியாகும் சமயமெல்லாம் எல்லாமும் என் அப்பன் முருகன் என்று என்னை கைகூப்பி வணங்குகிறார்கள். ஆசைகள் நிறைவேற தாமதமாயினும் அல்லது கை நழுவி போயினும் காற்றடித்தால் கலைந்து போகும் மேகத்தை போன்று என் மீதான உன் நம்பிக்கை நிலை குலைந்து போகின்றது. இன்பத்தில் இறைவன் மீது வைக்கும் நம்பிக்கையை தாழாத துன்பத்தில் இந்த மனித குலம் கைவிட்டு விடுகின்றது. இது மீண்டும் நடக்காமல் இருக்க என்ன வழி? என்னிடம் இன்னும் நீ நெருக்கமாக வர வேண்டும். என்னிடம் இன்னும் நீ நெருக்கமாக வர வேண்டும். அப்படி என்றால் அதற்கான ஒரே வழி எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் என்னிடம் அசைக்க முடியாத மாறாத நம்பிக்கை கொள்வது மட்டுமே. ஆனால் சிலர் உலகியல் ஆதாயங்களுக்கான ஆசைகளுடன் என்னை நாடி வருகின்றனர். இது போன்ற எதிர்பார்ப்புகளுடன் தன் பக்தியை வெளிப்படுத்துகின்றன. சில சமயங்களில் அவர்களது ஆசைகள் பூர்த்தியடையாததால் அல்லது அவர்களின் முன் வினைகளின் பலனாக கஷ்டப்பட நேர்ந்தாலோ அவர்கள் தங்கள் நம்பிக்கையை இழக்க நேரிடுகிறது. எந்த ஒரு காலத்திலும் எல்லா ஆசைகளும் எப்பொழுதும் நிறைவேறியது இல்லை. இறைவனை அடைய தடையாயிருக்கும் எந்த ஆசைகளையும் நான் நிறைவேற்றுவதும் இல்லை. இது போன்ற ஆசைகள் நிறைவேறாமல் போவதன் பின்னணியிலும் நான் தான் இருக்கின்றேன்.
என் அப்பா இப்பொழுது என் ஆசைகள் நிறைவேறுமா அல்லது நிறைவேறாது என்று கூற வருகிறீர்களா என்று தானே குழம்புகிறாய். உன் ஆசைகள் நியாயமான ஆசைகள் என்றிருப்பின், யாருக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருக்கும் என்றிருப்பின், நீ இறைவனை விட்டு விலகாமல் இருப்பாய் என்றிருப்பின் கட்டாயம் உன் ஆசைகள் நிறைவேறியே தீரும். இன்பத்திலும் துன்பத்திலும் என இரண்டிலுமே என்னை காண கூடியவர்கள் யாரோ அவரே என்னுடைய உண்மையான பக்தர்கள் ஆவர். கஷ்டங்கள் வந்த பொழுதும் சோதனைகளை சந்தித்த பொழுதும் என் மீது நம்பிக்கை இழக்காமல் இருப்பவர் எவரோ அவரே என் பிள்ளைகள் ஆவர். இன்பத்தை மட்டும் நாடுபவர்கள் என்னை விட்டு விலகிச் செல்ல நேரிடும். ஆனால் துன்பத்திலும் என் நாமத்தை இடைவிடாமல் ஜபிப்பவர்கள் இன்னும் அதிக நெருக்கமாய் என்னிடம் வரக்கூடும். என் தங்கமே, நீ என் பிள்ளை. உன் ஆசைகள் நியாயமானதாக இருப்பின் சர்வ நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடே இரு. ஓம் யாமிருக்க பயமேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.